அம்மா, அந்த மோதிரத்தையும் எடுத்து கொடுங்கம்மா.
ஆ அன்பு, இந்தா இத பொண்ணுக்கு போட்டு விடுறா. அம்மா சொல்றல, போட்டு விடு.
என்ன பண்ண போறானோ?
போட்டு விடு.
என்ன பண்றது? போட்டு விடு.
மோதிரத்தை போட்டு விடுங்க.
அன்பு, மோதிரத்தை போடுடா.
போடுன.
ரெண்டு பேரும் எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா சௌக்கியமா இருக்கணும். 16 பெற்று பெருவாழ்வு வாழணும். அப்படியே ரெண்டு பேரும் உட்காருங்க.
இறைவா காப்பாத்து. உட்காருன.
அம்மா, முகூர்த்த ஓலையை படிச்சிடலாமா?
ஆ, தாராளமா.
ஓம் ஸ்ரீராம ஜெயம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 27ஆம் தேதி வளர்பிறையும் திரையோதசி திதியும் கூடிய சுபயோக நன்னாளில் சென்னை காவேரி லேட் ரத்தினவேலு தம்பதியின் மகளான திருநிறைச்செல்வி ஜானு என்கிற கண்மணிக்கும் சென்னை ராஜேஸ்வரி ராமமூர்த்தி தம்பதியின் பேரனும் ராஜசேகர் சிவகாமி தம்பதியின் மகனுமான திருநிறைச்செல்வன் அன்புவுக்கும் திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது. சுபம் சுபம் சுபம். எந்திரிங்க, சபைக்கு வணக்கம் சொல்லுங்க.
கொஞ்சம் தூக்கி புடிங்க.
வணக்கம் சொல்லுங்க.